ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆனாலும் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க ரோஹித், அவசரப்படாதீங்க. தொடர்ந்து வந்து மும்பையிலே நீங்கள் வந்து ஆடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தோனி பார்த்தீங்கன்னா ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காரு. rohit sharmaவை mumbai indians அணியில் வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து தூக்கியிருக்காங்க. புதுசாக பாண்டியாவை கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. மும்பை ஃப்ரான்ச்சைஸை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே மாதிரி வந்து கிடையாது. அவங்க வந்து சரியாக ஆடலை அப்படின்னா வந்து ரோஹித்னு கூட வந்து பார்க்க மாட்டாங்க, உடனே வந்து தூக்கிடுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் ரோஹித் வந்து ஃபார்மில் இருக்கிறப்பவே கேப்டன் பதவியை வந்து பறிச்சிருக்காங்க. இப்போ இது சம்மந்தமாக பலரும் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து ஆடணும், வேறு அணிக்கு வந்து போகணும், தொடர்ந்து இனிமேல் மும்பையில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து பல பல வாரியாக விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. இப்போ இது சம்மந்தமாக வந்து தலை தோனி வந்து ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து தோனி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐபிஎல்லுக்கு நம்ம இந்தியாவையும் தாண்டி உலகம் முழுக்க ரசிகர்கள் வந்து இருக்காங்க. சிஎஸ்கே அப்படின்னா எப்படி நான் வந்து ஞாபகத்துக்கு வருவனோ அதேமாரி வந்து மும்பை அப்படிங்கிறப்ப சச்சினுக்கு பிறகு நீங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்து வருவீங்க. நீங்கள் என்ன ஆனாலும் மும்பையில் தான் வந்து இருக்கணும். உங்ககிட்ட இருந்து கேப்டன் பொறுப்பை தூக்குனது உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் மும்பை மேனேஜ்மெண்ட் முடிவெடுத்தது வந்து தப்பு தான். பட் இன்னொரு மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நான் வந்து நுழைய விரும்பலை. பட் நான் என்ன ஆசைப்பட்றேன்னா தொடர்ந்து நீங்கள் மும்பையில் தான் வந்து ஆடணும். ஒரு வேளை வந்து மும்பையை விட்டு வெளியில் போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா நீங்கள் பேசாமல் அந்த வந்து ரிட்டையர் ஆயிடலாம். ஆனால் மும்பையை விட்டுட்டு வேற ஒரு எந்த ஒரு டீம்லையும் நீங்கள் ஆடினீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ரசிகர்களை பெரிய அளவில் வந்து பாதிக்கும். ஸோ அதனால் வந்து என்ன ஆனாலும் தொடர்ந்து நீங்கள் வந்து மும்பையிலே தான் வந்து ஆடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி வந்து பேசியிருக்காரு. நன்றி.